அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி ஏழில் இரண்டு மூணில் இரண்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர் கழித்தல் முறையில் சரிபார்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுத்தது வந்து தொடர் க வகுத்தல் முறையில் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிச்சி ஆன்சர் ஐந்துன்னு போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம கழித்தல் முறையில் சரிபார்க்கணும். இப்போ பாருங்கள், கொடுக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி இருபது, நூற்றி இருபது மற்றும் தொண்ணூற்றி ஐந்து. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், மூணு நம்பர் கொடுக்கும் பொழுது முதல் இரண்டு நம்பருக்கு நம்ம கழி கழிச்சிட்டு கண்டுபிடிச்சி அந்த நம்பரையும் இந்த நம்பரையும் வச்சு கடைசியாக நம்ம ஆன்சரை கொண்டு வரணும். முதல்ல இருக்கிறது முந்நூற்றி இருபதுன்னு இருக்குது. முந்நூற்றி இருபதில் என் பெரிய நம்பரில் சின்ன நம்பரை கழிச்சுக்கிட்டே வரணும். முந்நூற்றி இருபது நூற்றி இருபதை கழிச்சோம்னா ஜீரோ, ரெண்டில் ரெண்டு போனால் ஜீரோ, மூணில் ஒன்று போனால் இரண்டு. அடுத்து பாருங்கள், இப்போ இரநூறுன்னு இருக்குது. இரநூறு மைனஸ் நூற்றி இருபது, இதுலேருந்து கழிச்சோம்னா என்ன வந்துடும்? எண்பது வந்துடும். அடுத்து நூற்றி இருபதில் எண்பதை கழிக்கிறோம். கழிச்சோம்னா என்ன கிடச்சிரும்? நாற்பது. அப்புறம் எண்பதில் நாற்பதை கழிக்கிறோம், கழிச்சால் நாற்பது. அப்போ நாற்பதில் நாற்பதை கழிச்சோம்னா வரக்கூடிய விடை ஜீரோ. அப்போ என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? நாற்பதுங்கிறது இந்த கணக்குக்கு மீ பெரு பொது காரணி கிடச்சிருக்கு முதல் ரெண்டு நம்பருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இது நாற்பது வந்துருச்சு. இப்போ அடுத்து கடைசியாக வரக்கூடிய ஆன்சர் ஐந்துன்னு வரணும். இப்போ மிச்சம் இருக்கிற நம்பர் தொண்ணூற்றி ஐந்து. அப்போ தொண்ணூற்றி ஐந்து மற்றும் நாற்பது இதை கழிச்சிட்டு வரணும். நாற்பது. இப்போ தொண்ணூற்றி ஐந்தில் நாற்பதை கழிக்கிறோம். கழிச்சோம்னா ஐந்து, ஒன்பதில் நாலு போனால் ஐந்து. இப்போ அடுத்து ஐம்பத்தஞ்சு இருக்குது. ஐம்பத்தஞ்சில் நாற்பதை கழிக்கிறோம். கழிச்சோம்னா பதினைந்து. அடுத்து நாற்பதில் பதினஞ்சை கழிக்கிறோம். கழிச்சோம்னா இருபத்தி ஐந்து. அடுத்து இருபத்தி ஐந்தில் பதினஞ்சை கழிக்கிறோம், பத்து கிடைச்சிரும். அடுத்து என்ன செய்கிறோம்? பதினஞ்சில் பத்தை கழிக்கிறோம், ஐந்து. அப்போ அடுத்த ஸ்டெப்பு பத்தில் ஐந்தை கழிக்கிறோம், ஐந்து. அதுக்கு பிறகு ஐந்தில் ஐந்தை கழிச்சா ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ ஆன்சர் என்ன வந்திருக்கு? மீ பெரு பொது காரணி பார்த்தீங்கன்னா ஐந்துன்னு கிடச்சிருக்கு. அப்போ சரி பார்க்கப்பட்டது. நம்ம போட்ட கணக்கு வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டோம். நம்ம ஆன்சரை கழித்தல் முறையில் கொண்டு வந்து விடையை கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?